திருவண்ணாமலை மாவட்டத்தில் இதுபோல் அரை பிஞ்சுகள்லேருந்து இங்கே இருங்களேன், அரை பிஞ்சுகள் கால் பிஞ்சுகள்லேருந்து இது மாதிரி பால் பூக்கள்லேருந்து மணி கட்டியதுலேருந்து தொடர்ச்சியாக வந்து வந்துக்கிட்டே இருக்கும் பால் பூ. இந்த பால் பூ வந்தது வெப்பமண்டல பகுதியில் இப்படி மணி கட்டியிருக்கு பார்த்தீங்களா? இதெல்லாம் மகரந்த சேர்க்கை, இதெல்லாம் மணிகள், நல்லா தெரியும். எல்லாத்துலேயும் பாருங்களேன். இங்கே இருங்க, இங்கே இருங்களேன். இதனுடைய இங்கே இருங்க, எந்த அளவுக்கு வந்து இறங்கியிருக்குன்னு சொல்லி பாருங்களேன். இதெல்லாம் மணி கட்டுமா மணி கட்டாதா இவ்வளோ வெப்பத்துக்கு அப்படின்னு சொல்லி நிறைய கேள்விகள் இருந்துச்சு இல்லையா? அந்த கேள்விக்கு உண்டான பதில்கள் அடித்துறை பார்த்தீங்களா? அனைவருக்கும் வணக்கம். uzhavi ஆர்கனைசேஷன்லேருந்து நான் உங்கள் தினேஷ்குமார். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு சொல்லி கேட்டிங்கன்னா, திருவண்ணாமலை மாவட்டம் கலசப்பாக்கம் வட்டத்தில் காரப்பட்டு அப்படிங்கிற கிராமத்தில் வந்து நாம் இருக்கோம். திருவண்ணாமலை மாவட்டத்தில் எந்த அளவுக்கு வந்து வெயில் இருக்கும், டெம்பரேச்சர் இருக்கும்னு சொல்லி நமக்கு தெரியும். கிட்டத்தட்ட 40 டிகிரி செல்சியஸ்லாம் சாதாரணமாக வந்து வெயில் காலத்தில் தாண்டும். அப்படிப்பட்ட திருவண்ணாமலை மாவட்டத்தில் சமவெளியில் மிளகு வருமா அப்படிங்கிற நிறையா கேள்விகளோட அந்த கேள்விக்கு உண்டான பதிலை தேடி நாம் வந்துட்டு இது போல் வந்துட்டு தென்னந்தோப்புகளை வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு 6-7 மாதங்களுக்கு முன்னாடி நாம் வந்து மிளகு சாகுபடியை வந்துட்டு இந்த தென்னந்தோப்பில் நாம் வந்து ஆரம்பித்தோம். இப்போ எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். அதாவது மிளகு சாகுபடியை பொறுத்தளவுக்கு எல்லா பகுதிகள்லையுமே வரும். அதாவது வந்து ரொம்ப வெப்பமண்டல பகுதியாக இருந்தால் இது போல் பால் பூக்கள் வரும். ஆனால் அந்த பால் பூக்கள் வந்து உதிர்ந்துடும். ஆனால் திருவண்ணாமலை மாவட்டத்தில் இப்படி மணி கட்டியிருக்கு பார்த்தீங்களா? இங்கே இருங்க, இங்கே இருங்க, இங்கே இருங்க, எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? இதனுடைய இங்கே இருங்க, எந்த அளவுக்கு வந்து இறங்கியிருக்குன்னு சொல்லி பாருங்களேன். இதெல்லாம் மணி கட்டுமா மணி கட்டாதா இவ்வளோ வெப்பத்துக்கு அப்படின்னு சொல்லி நிறைய கேள்விகள் இருந்துச்சு இல்லையா? அந்த கேள்விக்கு உண்டான பதில்கள் அடித்துறை பார்த்தீங்களா? இந்த பாருங்கள் எவ்வளோ இறங்கியிருக்குன்னு சொல்லி பாருங்களேன் வரிசையா. இது ஒரு செடியில் மட்டும் இல்லை, அடுத்தடுத்த செடிகளை பாருங்களேன். இது கொடைக்கானலில் இல்லை, கொல்லிமலையில் இல்லை, பொள்ளாச்சியில் இல்லை, குளிர் பிரதேசங்களில் இல்லை, மித வெப்பமண்டல பகுதியில் இல்லை, வெப்பமண்டல பகுதியில் இந்த அளவுக்கு இறங்கும். நாம் சொல்கிறோம், நிறையா விவசாயிகள் வந்து கேட்டிருந்தீங்க, சார் போகிற இடத்துலலாம் ஒரு செடியை மட்டும் காமிக்கிறீங்க, எல்லா செடியும் பரவாயில்ல காமிங்க அப்படின்னீங்க. நாம் சொல்கிறோம், 100 செடிகளில் 80 செடிகளை உறுதியாக வந்து மாற்றாலிட்டி இல்லாமல் சக்ஸஸ் ரேட் வந்து கொண்டு வர முடியும். அதுக்காக வந்து எல்லா செடிகளுமே வருமானா, அதாவது வந்து ஹில்ஸில் இருந்தக்கூடிய மிளகை வந்து பிளெயின்ஸில் கொண்டு வரதே சிரமம். அப்படி கொண்டு வந்த செடிகளை வந்துட்டு அதை வந்து பூக்க வச்சு மகரந்த சேர்க்கையை வச்சு காய்க்க வைக்கிறது அதை விட சிரமம். அப்போ 80 விழுக்காடு செடிகள் வந்து ஒரு சக்ஸஸ் ரேட் அடையும் அப்படின்னு நம்ம வந்து சொல்லியிருந்தோம். இதில் நீங்கள் பார்க்கலாம் பாருங்களேன்.
இது போல் இது வந்து பால் பூ. இந்த பால் பூ வந்தது வெப்பமண்டல பகுதியில் இப்படி மணி கட்டியிருக்கு பார்த்தீங்களா? இதெல்லாம் மகரந்த சேர்க்கை, இதெல்லாம் மணிகள், நல்லா தெரியும். எல்லாத்துலேயும் பாருங்களேன். இங்கே இருங்க, இங்கே இருக்குங்களேன், எல்லா பக்கத்துலேயும். சரி, ரைட்டு. அதே நேரத்தில் நெமட்டோடு வந்துச்சுன்னா எப்படி இருக்கும் அப்படின்னா இப்படி இருக்கும். இந்த செடி அந்த செடியும் கிட்டத்தட்ட ஒரே வயசு தான். ஆனால் இந்த செடி ஏன் வளரவே இல்லை அப்படிங்கிற கேள்வி இருக்கு இல்லைங்களா? ரெண்டு வகையில் வந்து மிளகு இருக்குங்க. எல்லா செடிகளுமே ஒரே முறையான உற்பத்தி மேலாண்மையில் தான் பண்ணுறோம். ஆனால் மண்ணில் இருக்கக்கூடிய நெமட்டோடுகள் சில சில வேர்கள் வந்துட்டு நெமட்டோடுங்கிறது நூற்புழுன்னு சொல்லுவாங்க. அந்த நூற்புழு தாக்குதல்லாம் என்னாகும், இப்போ இது வந்து சைலம், இது வந்து புளோயம் அமைப்புன்னு சொல்லி வச்சுக்கலாம். ஒரு உணவு குழல்கள் ரெண்டு சைலம் புளோயம் அமைப்பு. அந்த சைலம் புளோயம் அமைப்பில் உணவு குழல்கள் வந்து வேறு இப்படி இருக்கும், உள்ளுக்குள்ள வந்து நரம் மாதிரி ஒன்று இருக்கும். அதான் வந்துட்டு உணவை கடத்தும். நீங்கள் தண்ணியாக கொடுத்தா தண்ணியை குடிக்காது, சாணமாக கொடுத்தா சாணத்தை செடி திங்காது. அதில் இருக்கக்கூடிய மக்கிய உரங்களை வந்துட்டு உணவை வந்து எடுக்க ஆரம்பிக்கும். அப்படி எடுக்கும்போது இந்த நூற்புழுன்னு சொல்லக்கூடிய நெமட்டோட என்ன செய்யும்னா உள்ளுக்குள்ளே இருக்க அந்த வேர்களை வந்து குடஞ்சிக்கிட்டே போயிடும். இந்த வேர் வந்து பார்த்தீங்கன்னா டொக்கு வேருன்னு சொல்லுவாங்க, அமுத்தி பார்த்தா உடஞ்சிரும். அப்போ அது என்னாகும், நல்ல வேர் ஒன்றுமே தெரியும், ஆனால் உள்ளுக்குள்ளே வந்துட்டு அந்த சைலம் புலயம் அமைப்பு வந்து கட்டாயிருக்கும். அதனால உணவு எடுக்க முடியாமல் திணறும். இதுக்கு வந்துட்டு நாம் வந்துட்டு இந்த வேரில் வந்து நெமட்டோட கண்ட்ரோல் பண்ணக்கூடிய இயற்கை முறையில் வந்து பார்த்தீங்கன்னா சூடோமோனஸ், ட்ரைகோடர்மா, பேசிலமைசிஸ், அசோஸ்பைரில்லா இது போல் வந்து நுண்ணுயிரிகளை வந்து பார்த்தீங்கன்னா வேர்க்கடியில் கொடுத்து நாம் வந்துட்டு அந்த நெமட்டோட கண்ட்ரோல் பண்ணதுக்கு பின்னாடி செடி வந்து நல்லா வந்து வீரியமாக வந்து டெவலப் ஆகி வரும். இங்கே பார்த்தீங்களா? இப்போ இதெல்லாம் நெமட்டோடு தாக்குதல் இல்லாத செடிகள். நெமட்டோடு தாக்குதல் இல்லைன்னா பார்த்தீங்களா செடி பாருங்க எந்த அளவுக்கு வந்துருக்குன்னு பார்த்தீங்களா? அப்போது வெப்பமண்டல பகுதியில் வருமா, மித வெப்பமண்டல பகுதியில் வருமா, பகுதி சார்ந்த விவசாயமாக மட்டும்தான் மிளகு போயிருமா அப்படிங்கிற கேள்விகளுக்கெல்லாம் உண்டான பதில் நீங்கள் இப்படியே வரிசையாக பார்த்துட்டே வரலாம். நம்ம சொல்கிறோம் ரெண்டு தென்னை மரத்துக்கு இடையில 2 வருஷம் வந்து சாகுபடி பண்ணலாம். ஒரு செடிக்கு இன்னொரு செடிக்கு இடைவெளி பார்த்தீங்கன்னா வந்து 6 அடி வச்சு நாம் வந்துட்டு ஒரு ஏக்கருக்கு கிட்டத்தட்ட 500 செடிகள் வரைக்கும் அதை வந்து நம்ம வந்து சாகுபடி பண்ணலாம் அப்படி நம்ம வந்து சொல்லியிருக்கோம். இங்கே வருங்களேன், ஒரு பகுதியில் மட்டும்தான், அதாவது வந்துட்டு ரொம்ப குளிர்ந்த நிலையில் காட்டில் ஈரப்பதம் இருக்கிற பகுதியில் மட்டும்தான் வந்து வரும்னு இல்லாமல் திருவண்ணாமலை மாவட்டத்தில் இது போல் அரை பிஞ்சுகள்லேருந்து இங்கே இருங்களேன், அரை பிஞ்சுகள் கால் பிஞ்சுகள்லேருந்து இது மாதிரி பால் பூக்கள்லேருந்து மணி கட்டியதுலேருந்து தொடர்ச்சியாக வந்து வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் அடுத்தடுத்த செடிகளையும் பாருங்களேன். இங்கே இருங்க, இது பால் பூவு, இது வந்து மணி கட்டினது, இது வந்து அரை பிஞ்சு கால் பிஞ்சு. இங்கே பார்த்தீங்களா, இந்த மாதிரி இங்கே இருங்க, இந்த மாதிரி இப்படி எல்லா செடிகளையும் வரிசையாக பார்க்கலாம்.
இதில் நுனிக்கின்ற வேலையே கிடையாதுன்னு நம்ம சொன்ன மிளகுல எந்த பகுதியிலையுமே இதெல்லாம் பக்க கிளைகள், இதெல்லாம் பால் பூக்கள், இதெல்லாம் மகரந்த சேர்க்கை நடந்தது. இங்க இருங்களேன், இதனுடைய அடித்தர் பார்த்தீங்களா, எந்த அளவுக்கு பக்க கிளைகள் பிரிச்சிருக்குன்னு சொல்லி பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு வந்து பக்க கிளைகள் பிரிக்கும் போது தான் அதிகப்படியான மகசூலை எடுக்க முடியும். மிளகு சாகுபடி பொறுத்தளவுக்கு நடவு பண்ணி ஓராண்டில் நம்ம எல்லா விதத்துலையும் சொல்கிறது தான், 100லேருந்து அதிகபட்சமாக 200 கிராம் வரும். ரெண்டாவது வருடத்துலேருந்து 1 கிலோ மிளகு வரும். எப்படிங்க ரெண்டாவது வருடத்துலேருந்து 1 கிலோ மிளகு வரும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரு செடி நல்லா வேரூண்டி நல்லா கிளச்சி பிரித்து தலையாமல் எப்படி வந்து பூக்கும் காய்க்கினீங்களா சொல்லுங்களேன். இங்க இருங்களேன், மணி கட்டிருச்சு, மணி கட்டிருச்சு, தெரியுதுங்களா எப்படி பூ இறங்குதுன்னு வரலேன். இப்போது இந்த செடியிலேருந்து 100 கிராம் எடுக்கலாம். கிட்டத்தட்ட இன்னும் 5 மாதம் இருக்குது. இந்த இருக்கிற பூக்கள்லாம் அறுவடை ஆகும்போது ஒரு 100 கிராம் மிளகுலேருந்து 200 கிராம் மிளகு வரைக்கும் இதில் எடுக்கலாம். அடுத்த 12ஆம் மாதத்துலேருந்து 24 மாதத்துக்குள்ளே கிட்டத்தட்ட 1 கிலோ அளவுக்கு மிளகு எடுக்கலாம். நாம் சொல்கிறோம் தென்னையில் இதை வந்து ஊடு பயிராகவும் சாகுபடி பண்ணியிருக்கோம். பார்த்தீங்கன்னா தெரியும், 2 தென்னைக்கு இடையில 2 வரிசை அப்படியே அங்கிட்டு காமிக்கல, 2 தென்னைக்கு இடையில அப்படியே 2 வருஷம் வந்து சாகுபடி ஆகும். ஒரு செடிக்கு இன்னொரு செடிக்கு இடைவெளி வந்து 6 அடி அப்படிங்கிற இடைவெளியில் வந்து வைக்கிறோம். முடிந்த அளவுக்கு 2 மாதங்களுக்கு ஒரு முறை நேரடியாக வந்து கள ஆய்வு செய்து உர மேலாண்மையும் பூச்சி மேலாண்மையும் நோய் மேலாண்மையும், அதாவது வந்து பூச்சி மேலாண்மை நோய் மேலாண்மை இல்லாட்டியும் கூட இதுபோல் வந்துட்டு நெமட்டோடு பிரச்சனை வந்து அதிகப்படியான ஈரம் இருக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா நெமட்டோடு பிரச்சனை வரும். அப்போ அதை எப்படி வந்து கண்ட்ரோல் பண்ணலாம், ஆர்கானிக் எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம், இன்ஆர்கானிக் எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி நாம் வந்து சொல்கிறோம். அப்போது தென்னை வந்து ஒரு பயிராக இருக்குது, மிளகு வந்து இரண்டாவது பயிராக இருக்குது. அப்படி வரப்போகிறவங்களுக்கு காமிங்களேன், தேக்கு மரம். அப்போது 3 அடுக்கு சாகுபடிக்கு வந்தாச்சு. அப்போது ஒரு நேரத்தில் ஓர் பயிர் சாகுபடி முறைங்கிறது இல்லாமல் என்ன ஆகிப்போச்சு, 3 அடுக்கு சாகுபடி ஆகிப்போச்சு. அப்போது கிட்டத்தட்ட ஒவ்வொரு மாதம் வந்து மிளகு வந்து அறுவடை எடுக்கலாம், ஒவ்வொரு மாதம் பார்த்தீங்கன்னா இளநீ வந்து அறுவடை எடுக்கலாம், பல்லாண்டு பயிராக வந்து தேக்கு வந்து அறுவடை எடுக்கலாம். அப்போ ஒரு நிலத்துல ஓர் பயிர் சாகுபடி முறைங்கிறது இல்லாமல் பல பயிர் சாகுபடி முறை அடுக்குமுறை சாகுபடி போகும்போது என்னாகும், தொடர்ச்சியாக வந்து சக்ஸஸ் ரேட் வரும். நாம சொல்கிறோம் மிளகு சாகுபடியே ஒரு மாவட்டத்தில் மட்டும் இல்லாமல் எல்லா மாவட்டத்திலையும் பகுதி சார்ந்து நாம் வந்து கொண்டு போகிறோம். அப்போது ஒரு 100 செடிகள் வைக்கிற இடத்துல 80 செடிகளை வந்து நம்மளால் வந்து சக்ஸஸ் ரேட் வந்து கொண்டு வர முடியும். அதாவது வந்துட்டு இந்த 1 ஏக்கர் தென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து 2 லட்ச ரூபா எனக்கு வருமானம் வருதுங்க. எனக்கு ஊடு பயிரில் எவ்வளோ வரும்னா ஊடு பயிர்லையும் 2 லட்சம் ரூபாய்க்கு குறையாத வருமானத்தை எடுக்கக்கூடியதான் இந்த செடி மிளகு சாகுபடி. இதுபோல் வந்து வீரிய ரக நாற்றுகள் வேணுங்கிற விவசாயிகள், இதுபோல் வந்து ஊடுபயிர் சாகுபடி நினைக்கிற விவசாயிகள், உங்கள் மண்ணுக்கு வருமானம் நினைக்கிற விவசாயிகள் நேரடியாக வந்து Tamil Nadu முழுவதும் உங்கள் களத்தை ஆய்வு செய்து உங்கள் மண்ணுக்கு வரும் அப்படிங்கிற பட்சத்தில் நாமளே வந்து Tamil Nadu முழுவதும் இலவசமாக வந்து டிரான்ஸ்போர்ட் கொடுத்து இலவசமாக வந்துட்டு உங்களுக்கு வந்து ஆலோசனை கொடுத்து ஃபீல்டு வந்து டெவலப் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட நீ எவ்வளோ செடி வாங்கினாலும் 10 விழுக்காடு செடிகள் விவசாயிகளை வந்து ஊக்கப்படுத்தும் விதமாக 10 விழுக்காடு செடிகள் இலவசமாக கொடுத்து ஃபீல்டு வந்து டெவலப் பண்ணி கொடுத்துருக்கோம். இதுபோல் வீரிய ரக நாட்டுகள் வேணுங்கிற விவசாயிகள், எனக்கு செடி மிளகு ஊடுபயிராக சாகுபடின்னு நினைக்கிற விவசாயிகள் நிச்சயமாக வந்து உழவி வந்து தொடர்பு கொள்ளலாம். உழவி என்று உங்களோட பயணிக்கும். நன்றி, வணக்கம்.